Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தையா கருமேனி துணையோடு கீழ அரும்பூர் அழகர் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் காஞ்சிவனம் சாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல் கமாய் தாண்டி கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை சார்பாகவும் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மிஸ் உரிமையாளர் அப்பு காலை சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல் கம்மாய் தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை சார்பாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மிஸ் உரிமையாளர் அப்பு காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்கின்ற தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தையா கருமேனி துணையோடு கீழ அரும்பூர் அழகர் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கை தட்டுங்க.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு தனது ஐம்பதாவது களத்திலே மிக சீரோடும் சிறப்போடும் விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் காஞ்சிவனம் சாமி குழு வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சாத்தையா கரும்பேணி துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம் கீழஅரும்பூர் அழகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டினார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடை மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்தா வெற்றி. ஒரு ஆள் வாழ்ல ஒரு ஆள் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டி மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தனது ஐம்பதாவது களத்திலே வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.